சங்கீதங்களின் புஸ்தகம் 121வது சங்கீதம், அதனுடைய ஒன்றாவது இரண்டாவது, நமக்கு இரண்டாவது வசனம் தான் வாக்குத்தத்தம். அதை நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதம் 121 இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
வானத்தையும் பூமியும் உண்டாக்கின
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின
கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நான் உனக்கு ஒத்தாசை, ஆங்கிலத்திலே உதவிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உனக்கு உதவிகளை கொடுப்பேன், பரலோகத்திலிருந்து அந்த உதவிகள் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் என்று ஆவியானவர் என்னிடத்திலே சொன்னார். என் அன்பு பிள்ளைகளே, வாழ்க்கையில் அநேக குடும்பத்திற்கு, அநேக நபர்களுக்கு, அநேக தனிப்பட்ட மனிதர்களுக்கு இன்னைக்கு உதவி இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடிக்கடி வாயிலிருந்து என்ன வார்த்தை வருது? எனக்குன்னு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்குன்னு கொடுத்து ஹெல்ப் பண்றதுக்கு இந்த உலகத்தில் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ரிலேட்டிவ்ஸ் இல்லை, நெய்பர்ஸ் இல்லை, யாருமே எனக்கு இல்லை, நான் தத்தளித்து கொண்டிருக்கிறேன், தனிமையாக இருக்கிறேன். என் பிள்ளைகளே, இப்படிப்பட்ட டைலாக், இந்த வசனங்களை உலக மனிதர்கள் தான் பேசுவார்கள். ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து முழு மூச்சோடு விசுவாசமாய் தேவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையிலே எனக்கு யாரும் இல்லைங்க, எனக்கு அவங்க இல்லைங்க சொல்ல முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் அடிக்கடி சொல்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தமும் சர்வ சதா நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்குரைத்தார். அந்த தேவன் ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கும் பட்சத்திலே அவனுக்கு தோல்வி இல்லை. தேவன் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கும் பட்சத்திலே அவனுடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் இல்லை, உபத்திரவங்கள் இல்லை, பாடுகள் இல்லை. அவனுடைய வாழ்க்கையிலே ஏற்ற நேரத்தில் ஆண்டவர் உதவிகளை அனுப்பி மகத்துவமான காரியத்தை செய்வார். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் அதிகமாய் மனுஷனை தேடிக்கொண்டிராமல், மனுஷனுக்கிடத்திலே போய் விண்ணப்பங்களை வைத்துக் கொண்டிராமல், நீங்கள் முதல் கட்டமாக, முதற் பலனாக, முதல் நோக்கமாக, உங்கள் முதல் பார்வை கர்த்தர் மீது இருக்க வேண்டும். நிறைய பேர் ஆண்டவருடைய சமூகத்தையும் ஜபத்தையும் விண்ணப்பத்தையும் விட்டுவிட்டு அடிக்கடி மனுஷனுடைய வீட்டு வாசல்களை தட்டி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு மொபைல் போன்ல எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி எனக்கு கடன் கொடுங்க, எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, இப்படி மனுஷனுடைய உதவிகளை, மனுஷனுடைய கதவுகளை தட்டி கொண்டே இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் எப்படி குறுக்கிட முடியும்? தேவன் எப்படி குறுக்கிட்டு அற்புதத்தை செய்ய முடியும்? தேவன் எப்படி குறுக்கிட்டு பரலோகத்திலிருந்து உதவியை அனுப்ப முடியும்? தேவன் தெளிவாய் சொல்கிறார், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நான். வானம் எவ்வளவு பெருசு? 7 கண்டங்கள். உலகம் ஒரு பெரிய பரப்பளவை கொண்டது, பெருசு. அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் பார்த்தா பெருசா இருக்கு, உங்களுக்கு கிரகிக்க முடியாது, யூகிக்க முடியாது, அதை ஆலோசிக்க முடியாது. அவ்வளவு பெரிய கோணத்தில் இந்த உலகம் பெரிதாயிருக்கிறது. அந்த உலகத்தின் பூமியை மேலோங்கி நிற்கிற வானத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால், வானத்தை அளவாய் நாம் கண்டுபிடிக்க முடியவில்லை, யாராலும் கண்டுபிடிக்கவும் முடியாது.
ஏனென்றால் இது கர்த்தருடைய சிருஷ்டிப்பு. இந்த வானத்தை எப்படி ஆண்டவர் உருவாக்கினார்? வார்த்தையின் மூலமாக. வானம் உண்டாக கடவது, பூமி உண்டாக கடவது, வெளிச்சம் உண்டாக கடவது, இருள் உண்டாக கடவது என்று ஒரே ஒரு வார்த்தையின் நிமித்தமாகத்தான் தேவன் அப்படி பெரிய பரப்பளவை கொண்ட ஒரு பெரிய வானத்தை சிருஷ்டித்தார். அப்ப கவனிங்க, அந்த வானத்தை பார்த்தா உங்க பிரச்சனை ஒரு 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 கடுகு அளவு போல தான் இருக்கும், ஒரு டென்னிஸ் பந்து போல தான் இருக்கும். ஒரு பெருசா எவ்வளோ பெரிய வானம், ஆனா உங்க பிரச்சனை ஒரு பால் மாதிரி தான் இருக்கும். அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய தேவன் யார்? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். அந்த தேவன் உதவி செய்வது நமக்கு லேசான காரியம்.